Glory to God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளில் வேதத்தின் மூலியமா தேவன் நமக்கு தெரியப்படுத்துகிற காரியம் என்னவென்றால், பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 1-3 வசனங்கள். ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும், அன்பினாலே யாதொரு தேறுதலும், ஆவியின் யாதொரு ஐக்கியமும், யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது மனத்தாழ்மையினால் ஒருவரை ஒருவர் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். ஸோ இது வந்து பிலிப்பிய சபை மக்களுக்கு வந்து பவுல் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆதலால் கிறிஸ்துக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும். ஸோ இந்த வார்த்தை எதனால யூஸ் பண்றாரு? நம்ம பிலிப்பியர் 1வது அதிகாரம் 30வது வசனத்துல நம்ம வாசிச்சோம்னா, நீங்கள் என்னிடத்தில் கண்டதும் எனக்கு இப்பொழுது நேரிடுகிற போராட்டமே உங்களுக்கும் உண்டு. ஸோ அதனால கிறிஸ்துக்குள் யாதொரு ஆறுதலும் யாதொரு தேறுதலும் உங்களுக்கு உண்டானால், அப்போ அது உண்டாகிறதுக்கு நான் என்ன பண்ண, கிறிஸ்துவனுடைய வழியில நான் நடக்கணும். ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து இருக்கும் பொழுது, ஆண்டவருக்காக நான் எல்லா காரியத்தையும் நான் போராட்டத்துல நான் சகிக்கும் பொழுது, இந்த காரியம்லாம் எனக்குள்ள உண்டாகும் பொழுது நம்ம எப்படி இருப்போம்னா, ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாய் நம்ம என்ன பண்ணுவோம் இருப்போம்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, கீழ் லைன்ல அவர் சொல்றாரு பாருங்க, இசைந்த ஆத்துமாக்களை, அதாவது ஒரு மனமா நம்ம என்ன பண்ணுவோம்னா இருப்போமா. அப்ப நான் ஒரு மனமா இணைந்து தேவனுடைய காரியத்தை நான் செய்யும் பொழுது அந்த இடத்துல தேவன் என்ன பண்றார், மகிமைப்படுகிறார். சோ அப்ப எனக்குள்ள ஒரு மனம் இல்லாததுனால நீங்க என்ன பண்ணணும், ஒரு மனமா இருக்கணும்னு சொல்லிட்டு பிலிப்பிய சபை மக்களுக்கு வந்து அவர் சொல்லிக் கொடுக்கிறாரு. சோ இந்த ஒரு மனமா இருக்கும் பொழுது அது கீழே 3வது வசனத்துல அவர் சொல்றாரு, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல். சோ இந்த ஒரு மனம் எனக்குள்ள இருந்ததுன்னா நான் என்ன பண்ண மாட்டேன், வீண் பெருமையினால் எதுவுமே செய்ய மாட்டேன். என்னோட சுய பெருமைக்காய் என்னோட சுயத்திற்காய் நான் எதுவுமே செய்ய மாட்டேன். என்ன எல்லாரும் பெருமையா பேசணும் அப்படின்னு செய்யாம மத்தவங்களோட நான் என்ன பண்ணுவேன், இந்த மனத்தாழ்மை எனக்குள்ள இருக்கணும்னா தேவனுடைய வார்த்தைக்கு நான் என்ன பண்ணேன், கீழ்ப்படியணும். நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம், ஒரு மனமா இருக்கணும்னு சொல்லிட்டு பவுல் வந்து சொல்லி கொடுக்கிறார். அப்போ எனக்குள்ள நான் தாழ்மையோடு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது தேவன் மகிமைப்படுகிறார். சோ இந்த வார்த்தையிலிருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம என்ன பண்ணோம், அன்பா இருக்கணும், ஒரு மனமா இருக்கணும், மூணாவது மனத்தாழ்மையா நம்ம இருக்கும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் உண்மையும் நீதியுமா இருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லிட்டு விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே தம்முடைய வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. God bless you.